அன்புறவுகள் எல்லோருக்குமே வணக்கம். இந்த கோட்டாபய ராஜபக்சவை மிக விரைவிலே கைது செய்ய போகின்றார்கள். கோட்டாபய ராஜபக்ச மாத்திரமல்லாமல் இன்னும் ஒரு மிக முக்கியமான புள்ளியை கைது செய்வார்கள் என்ற அடிப்படையிலே போது உதய கம்மன்பில நேற்றைய தினம் ஊடக சந்திப்பின் போது மிக பெரும் அதிர்ச்சியூட்டுகின்ற செய்தியை வெளிப்படுத்தி இருக்கின்றார். அப்படி இருக்கின்ற போதுதான் இந்த உயிர்த்த ஞாயிறு குண்டு தாக்குதலுடைய மிக முக்கியமான ஒரு ஆதாரம் அல்லது வாக்குமூலம் கிடைக்கப்பெறும் என்று நம்பப்படுகின்ற இப்போது வெளிநாட்டிலே இருக்கின்ற இந்த அசாத் மௌலானாவை மிக விரைவிலே இலங்கைக்குள்ளே கொண்டு வருவதற்கான ஏற்பாடுகளும் செய்யப்பட்டிருக்கின்றது. இதன் அடிப்படையிலே இந்த அசாத் மௌலானாவினுடைய தகவல்களின் அடிப்படையிலே இலங்கையிலே இந்த ஏப்ரல் குண்டு தாக்குதல், உயிர்த்த ஞாயிறு குண்டு தாக்குதல் தொடர்பாக பலர் கைது செய்யப்படலாம் என்ற செய்தி வெளியாகி இருக்கின்றது. அப்படி இருக்கின்ற போதுதான் இந்த உதய கம்மன்பிலனுடைய கருத்தானது இப்போது gotabaya rajapaksa மாத்திரமல்லாமல் அத்தோடு இந்த சுரேஷ் சாலேயும் கைது செய்யப்படலாம் என்ற செய்தியை வெளிப்படுத்தி இருக்கின்றார் இந்த உதய கம்மன்பில. அப்படி இருக்கின்ற போதுதான் இப்போது இன்றைய தினம், அதுவும் இலங்கையினுடைய சுதந்திர தினம். இந்த சுதந்திர தினமானது தமிழர்களுடைய பகுதிகளிலே கரி நாளாக இப்போது கடைபிடிக்கப்பட்டு வருகின்றது. அதிலும் வடக்கிலே மிக முக்கியமான பகுதிகளிலே யாழ்ப்பாணம் மற்றும் கிளிநொச்சி முல்லைத்தீவு போன்ற பகுதிகளிலே மிக பெரும் எடுப்பிலே மக்கள் திரண்டு போராட்டங்களை மேற்கொண்டிருக்கின்றார்கள். இது கரிநாள், எங்களுக்கான உரிமைகள் கிடைக்கப்பெற வேண்டும் என்ற அடிப்படையிலே அதிலே போராட்டங்களில் ஈடுபட்டிருக்கின்றார்கள். அதோடு இலங்கையிலே சுதந்திர தினம் மிக மிக எளிமையாக கடைபிடிக்கப்பட்டிருப்பதாகவும் அதோடு தமிழிலே தமிழிலும் தேசிய கீதம் பாடப்பட்ட விடயமும் இடம்பெற்றிருக்கின்றது. சுதந்திர தின கொண்டாட்டங்கள் யாழ்ப்பாணத்திலும் இடம்பெற்று வருகின்றமை மிக முக்கியமான விடயமாக இருக்கின்றது. என்ன விடயம் என்று பார்க்கின்ற போது இந்த gotabaya rajapaksa கைது செய்யப்படலாம் என்ற செய்தி தான் இப்போது அதிகமாக பேசுபொருளாக அதிகமான ஊடகங்களிலே பகிரப்பட்டு வருகின்ற விடயமாக இருக்கின்றது. இது ஏன் பேசப்படுகிறது என்று பார்க்கின்ற போது இந்த உதய கம்மன்பில, இந்த பிவித்துருக்கல உரிமைய கட்சியினுடைய தலைவராக இருக்கின்ற உதய கம்மன்பில அவர்கள் ஒரு கருத்தை தெரிவித்திருந்தார். நேற்றைக்கு முன்தினம், அதாவது முந்தின நாள் இந்த கருத்தை தெரிவித்திருந்தார். தான் நாளைய தினம் வெளிப்படுத்துகின்ற, அதாவது நேற்றைய தினம் வெளிப்படுத்த போகின்ற அந்த ஊடக சந்திப்பு அதிரடிகளால் இலங்கையே தடமாற தடமாறி போக போகின்றது அல்லது இலங்கையினுடைய அரசியலே தடமாறி போக போகின்றது என்ற கருத்தை வெளிப்படுத்தி இருந்தார். இப்போது இடம்பெறுகின்ற இந்த நாடகங்களுக்கெல்லாம் முற்றுப்புள்ளி வைக்கப்படும் என்ற அடிப்படையிலே உதயகம்மன்பில தன்னுடைய கருத்தை தெரிவித்திருந்தார். அப்படி இருக்கின்ற போதுதான் நேற்றைய தினம் அந்த ஊடக சந்திப்பை அவர் மேற்கொண்டிருந்தார். அந்த ஊடக சந்திப்பின் போது அவர் குறிப்பிட்ட விடயம் என்று பார்க்கின்ற போது gotabaya rajapaksa இந்த உயிர்த்த ஞாயிறு குண்டு தாக்குதல் தொடர்பாக gotabaya rajapaksa மிக விரைவிலே கைது செய்யப்படலாம் என்ற அடிப்படையிலே இப்போது உதய கம்மன்பில தன்னுடைய கருத்தை தெரிவித்திருக்கின்றார். இதை மட்டும் தானா இவர் சொன்னார் என்று பார்க்கின்ற போது இந்த முன்னாள் இந்த குற்றத்தடுப்பு புலனாய்வு பிரிவினுடைய பிரதானியாக, அதாவது பணிப்பாளராக இருந்த சுரேஷ் சாலேயும் கைது செய்யப்படலாம் என்ற அடிப்படையில் இன்னும் ஒரு அதிர்ச்சியூட்டுகின்ற செய்தியை வெளிப்படுத்தி இருக்கின்றார். இது அவையெல்லாம் எத்த இவையெல்லாம் எப்படி என்று பார்க்கின்ற போது இந்த புலம்பெயர்ந்து குறிப்பாக சுவிட்சர்லாந்திலே இருக்கின்ற அசாத் மௌலானாவை இலங்கைக்குள்ளே கொண்டு வர போகின்றார்கள். இந்த அசாத் மௌலானா தான் கடந்த கடந்த காலங்களிலே சேனல் ஃபோர் என்ற ஊடகத்தினூடாக இந்த உயிர்த்த ஞாயிறு குண்டு தாக்குதல் தொடர்பாக பலதரப்பட்ட விடயங்களை வெளிச்சத்துக்கு கொண்டு வந்திருந்தார். எனவே அவருடைய கருத்தை இப்போது உள்ளே கொண்டு வர போகின்றார்கள். எனவே அவரே இலங்கையிலே குற்றம் இழைத்தவர் தான், அதோடு அவரே மிகப்பெரிய மோசடிகளிலும் மிகப்பெரிய குற்றச் செயல்களிலும் ஈடுபட்டவர் தான். எனவே இப்போது வேறொரு நாட்டிலே இருந்து கொண்டு உயிர்த்த ஞாயிறு குண்டு தாக்குதல் பற்றி சொல்கின்றார். அத்தோடு அவருடைய கருத்தை கொண்டுதான் இந்த உதய கம்மன்பில குறிப்பிட்டிருக்கிறார். அவருடைய கருத்தை கொண்டுதான் இந்த கோட்டாபய ராஜபக்ச மாத்திரமல்லாமல் சுரேஷ் சாலையும் கைது செய்யப்பட போகின்றார் என்ற கருத்தை உதய கம்மன்பில தெரிவித்திருக்கின்றார். அதோடு இவர் இந்த அரசாங்கத்திற்கு ஆதரவாகத்தான் பேசுகின்றாரா என்று பார்க்கின்ற போது அப்படியே மாத்தி சொல்லி இருக்கின்றார். இந்த அரசாங்கம், அதாவது அனுர அரசாங்கமானது தங்களுடைய ஆட்சியிலே இருக்கின்ற யாரோ ஒருவரை காப்பாற்றுவதற்காகத்தான் இப்போது இந்த கோட்டாபய ராஜபக்சவையும் சுரேஷ் சாலையும் கைது செய்ய போகின்றார்கள் என்ற அடிப்படையிலே தன்னுடைய கருத்தை முன்வைத்திருக்கின்றார். குறிப்பாக உயிர்த்த ஞாயிறு குண்டு தாக்குதலுடைய மிக முக்கியமான சூத்திரதாரி இந்த ஆட்சியிலே Anura Kumara Dissanayake ஆட்சியிலே இருக்கின்றார். எனவே அவரை காப்பாற்றுவதற்காகத்தான் இப்போது கோட்டாபய ராஜபக்சவையும் சுரேஷ் சாலையையும் கைது செய்து இந்த வழக்கை திசை திருப்ப முயற்சிக்கின்றார்கள். அதோடு அசாத் மௌலானாவை இலங்கைக்குள்ளே கொண்டு வந்து விசாரணை என்ற போர்வையிலே அவரை முக்கிய ஆதாரமாக கொண்டு வந்து இந்த கோட்டாபயவையும் சுரேஷ் சாலேயையும் கைது செய்வதற்கான ஏற்பாடுகளை இந்த அரசு செய்து வருகின்றது என்ற அடிப்படையிலே இப்போது உதய கம்மன்பில தன்னுடைய கருத்தை தெரிவித்திருக்கின்றார். அதோடு இது ஒரு வெறும் நாடகம் தான், எனவே உண்மையான குற்றவாளிகள் இந்த அரசிலே இருக்கின்றார்கள், எனவே அவர்களை காப்பாற்றத்தான் அரசு முயல்கின்ற என்ற அடிப்படையில் ஒரு திடீரென ஒரு மிகப்பெரிய குண்டையை தூக்கி போட்டிருக்கின்றார் இந்த உதய கம்மன்பில. எனவே இவர் வெறுமனே இந்த அரசுக்கு ஆதரவாகத்தான் பேசுகின்றார், கோட்டா கைது செய்யப்பட போகின்றார் என்று பேசுகின்றார் என்று பார்க்கின்ற போது அது அப்படியே கோட்டாபயவுக்கு ஆதரவான ஒரு பேச்சாக மாறி இருக்கின்றது. காரணம், இந்த அரசிலே தானா மிக முக்கியமான குற்றவாளிகள் இருக்கின்றார்கள் என்ற கருத்தை முன்வைத்திருக்கின்றார். எனவே மக்கள் இதை நம்ப வேண்டாம், இதிலே உண்மையான குற்றவாளி இந்த அரசுக்குள்ளே இருக்கின்றார். இவர் குத்தி காட்டுவது அல்லது சுட்டிக்காட்ட நினைப்பது யாருன்னு பார்க்கின்ற போது இந்த சாணி அபயசேகர் அவர்களைத்தான் இவர் இப்போது சுட்டிக்காட்ட முனைகின்றார்கள் என்பது தெரிகின்றது. இதற்கு முன்னைய ஊடக சந்திப்புகளிலும் இந்த சாணி அபயசேகரை, இப்போது இந்த அரசினுடைய குற்றத்தடுப்பு விசாரணை பிரிப்பினுடைய பணிப்பாளராக இருக்கின்ற சாணி அபயசேகரமும் இந்த குற்றங்களுக்கு சம்பந்தப்பட்டவர் தான் என்பதுதான் இந்த உதய கம்மன்பிலனுடைய கருத்து. எனவே அவரை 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 காப்பாற்றுவதற்காகத்தான் இந்த அரசாங்கம் கோட்டாபயையும் முன்னாள் இந்த குற்றத்தடுப்பு புலனாய்வு பிரிவினுடைய பணிப்பாளராக இருந்த சுரேஷ் சாலேயையும் கைது செய்வதற்கு இப்போது முயற்சித்து வருகின்றார்கள். மிக விரைவிலே இது இடம்பெறப் போகின்றது என்ற செய்தியையும் சொல்லியிருக்கின்றார். எனவே இந்த அரசாங்கமானது, அனுர அரசாங்கமானது தீவிரமாக உயிர்த்த ஞாயிறு குண்டு தாக்குதல் தொடர்பான வழக்குகளை விசாரித்து வருகின்றது.
ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு வழக்குகள் தொடர்பான ஒவ்வொரு வழக்குகளுக்கான ஆதாரங்களை பெறுவதற்காக ஒவ்வொருவர் அழைக்கப்பட்டு குற்றத்தடுப்பு விசாரணை பிரிவிலே விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றது. அப்படி இருக்கின்ற போது அந்த சேனல் போவிலே வெளியாகிய அந்த காணொலி ஆதாரத்தை மையமாக கொண்டு விசாரணைகளை மேற்கொள்வதற்காக இந்த அசாத் மௌலானாவையும் இலங்கைக்குள்ளே கொண்டு வருவதற்கு அவர்கள் இப்போது முயற்சித்துக் கொண்டிருக்கின்றார்கள் என்பது தெரிந்ததுதான். அதற்குத்தான் இப்போது பதிலடியை கொடுத்திருக்கின்றார் இந்த உதய கம்மன்பில. இது எல்லாம் நாடகம், யாரோ ஒருவரை காப்பாற்றுவதற்காக கோட்டாவை கோட்டாபய ராஜபக்சவை குற்றம் சுமத்துகின்றார்கள் என்ற அடிப்படையில் தன்னுடைய கருத்தை தெரிவித்திருக்கின்றார் இந்த உதய கம்மன்பில. மக்களுக்கு தெரியும் யார் யார் என்ன என்ன செய்தது என்று. அதோடு இதிலே இந்த அனுர அரசாங்கத்தை முழுமையாக நம்புகின்றார் இந்த மல்கம் ரஞ்சித் ஆண்டகை, அதாவது கருதினால் பேராயர் கருதினால் மல்கம் ரஞ்சித் ஆண்டகை இந்த அனுர அரசு இதை சரியாக கண்டுபிடிப்பார்கள், இந்த குற்றத்தை இழைத்தவர்களை கண்டுபிடிப்பார்கள் என்ற அடிப்படையிலே முழுமையாக இந்த அனுர அரசை நம்புகின்றார் இந்த கர்தினால் மல்கம் ரஞ்சித் அவர்கள். எனவே இது சார்ந்தவர்கள் அரசுக்கு அழுத்தம் கொடுத்து கொண்டிருக்கின்றார்கள். இவர்களுடைய கருத்தை எல்லாம் நாங்கள் காது கொடுத்து கேட்க போவதில்லை, அதாவது உதய கம்மன்பில போன்றவருடைய கருத்துக்களை நாங்கள் காது கொடுத்து கேட்க போவதில்லை என்ற அடிப்படையிலே அவரும் ஒரு புறம் சொல்லிக் கொண்டிருக்கின்றார். எனவே இப்படியாக இந்த விடயம் நகர்ந்து செல்கின்றது. அப்படி இருக்கின்ற போதுதான் இன்றைய தினம் இலங்கையினுடைய சுதந்திர தினம், இன்றைய தினம் இலங்கையினுடைய சுதந்திர தினமானது இதுவரை காலமும் இடம்பெறாத அளவிற்கு மிக எளிமையாக இடம்பெற்றிருக்கின்ற உண்மைதான். அதாவது எந்த வாகன பேரணிகளும் இல்லை, அரசாங்கத்திற்கு எந்த விதமான அந்த அளவுக்கு பெரிய வாகன பேரணிகள் ஒன்றும் இடம்பெறாமல் மிக மிக எளிமையாக ஒரு இடம்பெற்ற ஒரு சுதந்திர தினமாக இருந்தது. இந்த சுதந்திர தினமானது தமிழர்கள் பகுதிகளிலே கரிநாளாக கடைபிடிக்கப்பட்டிருக்கிறது. குறிப்பாக இது இப்போது மாத்திரமல்ல, இதற்கு முன்னைய காலங்களிலும் கரிநாளாக அறிவிக்கப்படுவது வழமைதான். என்று இலங்கைக்கு ஆங்கிலேயர்கள் சுதந்திர சுதந்திரத்தை கொடுத்து சென்றார்களோ, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டு சுதந்திரத்தை கொடுத்து சென்றார்களோ, அன்று முதல் எங்களுக்கு சனியன் பிடித்து விட்டது என்று சொல்ல வேண்டும் தமிழர்களுக்கு. அதற்கு முன்னர் ஆங்கிலேயர்கள் இலங்கையர்கள் என்ற ரீதியிலே எங்கள் மீது சுரண்டல்களையும் எங்கள் மீது அடக்குமுறைகளையும் செய்தார்கள். அவர்கள் வெளியேறிய பின்னர் அங்கே பே பேரினவாதிகள் அல்லது பெரும்பான்மை இனத்தைச் சேர்ந்தவர்கள் எங்கள் மீது சுரண்டல்களையும் எங்கள் மீது அழுத்தங்களையும் கொடுக்க ஆரம்பித்தார்கள், தமிழர்கள் மீதும் தமிழ் பேசுகின்ற இஸ்லாமியர்கள் மீதும். எனவே இந்த விடயங்களினால் எங்களுக்கு சுதந்திரம் இல்லை என்பது உண்மையான விடயம்தான். நாங்கள் கேட்கின்ற கோரிக்கைகளும் நிறைவேற்றப்படாத ஒரு விடயமாகவே இருக்கின்றது. எனவே அதற்கிணங்க தமிழர்கள் தேசம் இன்றும் இருண்டுதான் கிடக்கின்ற அடிப்படையிலே இது கரிநாள். எங்களுடைய இன்றும் காணாமலாக்கப்பட்டவர்களுக்கான தீர்வு வழங்கப்படவில்லை, இன்றும் காணிகள் அபகரிக்கப்பட்டுக் கொண்டிருக்கின்றது, விடுவிக்கப்படாத காணிகள் இருக்கின்றது. எனவே இன்றும் நீதி கிடைக்காத பல விடயங்கள் இருந்து கொண்டே இருக்கின்றது. அத்தோடு ஆக்கிரமிப்புகள், அபகரிப்புகள், நில அபகரிப்புகள் இடம்பெறுகின்றது, பௌத்தமயமாக்கல் இடம்பெறுகின்றது என்று அத்தனையும் மையமாக கொண்டு இந்த கரிநாள் கடைபிடிக்கப்பட்டிருந்தது. குறிப்பாக யாழ்ப்பாணத்தினுடைய நல்லூர் பகுதிகள், அதே போன்று யாழ்ப்பாணத்தினுடைய பல்கலைக்கழகத்திற்கு முன்றலில் இடம்பெற்றிருந்தது. குறிப்பாக யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தினுடைய பல்கலைக்கழகத்திலே பறந்து கொண்டிருந்த இந்த சிங்க கொடி, அதாவது இலங்கையினுடைய கொடியானது இறக்கப்பட்டு கருப்பு கொடி கட்டப்பட்டிருந்தது. இது இப்போது மாத்திரமல்ல, இதற்கு முன்னைய காலங்களிலும் இடம்பெறுவது வழமைதான். ஒவ்வொரு சுதந்திர தினத்திலும் அங்கே கருப்பு கொடி பறக்க விடப்படுவது வழமையாக இருக்கும். அப்படி இருக்கின்ற போது கிளிநொச்சி பகுதியிலே குறிப்பாக ஸ்ரீதரன் அவர்கள், நாடாளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீதரன் அவர்கள், கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்கள், முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் செல்வராஜா கஜேந்திரன் அவர்கள் என்று எல்லோருமே கலந்து கொண்டு காணாமல் ஆக்கப்பட்ட காணாமல் ஆக்கப்பட்ட உறவுகளுடைய சங்கத்திலே சங்கத்தினரால் முன்னெடுக்கப்பட்ட மிகப்பெரிய அளவிலான ஆர்ப்பாட்டத்திலே கலந்து கொண்டிருந்தார்கள். எனவே வடக்கு கிழக்கினுடைய பல பகுதிகளிலும் இந்த கரிநாள் கடைபிடிக்கப்பட்டு எங்களுக்கான நீதி வழங்கப்பட வேண்டும் என்ற அடிப்படையில் நியாயமான கோரிக்கைகளை முன்வைத்திருந்தார்கள். அப்படி இருக்கின்ற போது யாழ்ப்பாணத்திலே பேரணிகள் இடம்பெற்றிருந்த, குறிப்பாக இந்த இலங்கையினுடைய கொடியை ஏந்தி கொண்டு பேரணிகள் எல்லாம் இடம்பெற்றிருந்தது. அந்த சுதந்திர தினத்திற்கு ஆதரவான பேரணிகள் மிகப்பெரிய மக்கள் கூட்டத்தோடும் இன்னும் ஒரு புறம் இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்ற வழியிலே தான் இந்த இந்த சுதந்திர தினத்தை கரிநாளாக கடைபிடிக்கின்ற அந்த பேரணிகளும் அந்த போராட்டங்களும் இடம்பெற்றிருந்தது குறிப்பிடத்தக்கது. அதோடு தமிழிலே தேசிய கீதம் பாடப்பட்டதாகவும் சொல்லப்பட்டிருக்கின்றது. எளிமையான சுதந்திர தினம், இந்த நாட்டை மீட்டெடுப்போம், எல்லோருமே இன மத பேதம் கடந்து இனவாதமற்ற ஒரு நாடாக இந்த மீட்டை இந்த நாட்டை மீட்டெடுப்போம் என்ற அடிப்படையிலே அனுரகுமார திசாநாயக்கவும் தன்னுடைய அறைகூவலை விடுத்திருக்கின்றார் இந்த நாளிலே. எனவே பொறுத்திருந்து பார்ப்போம் எப்படியான மாற்றங்கள் தமிழர்களுடைய கோரிக்கைகள் அங்கே ஏற்கப்பட போகின்றதா அல்லது கடந்த காலத்து அரசாங்கங்கள் போன்று இந்த அரசாங்கமும் கடந்து செல்ல போகின்றதா என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம். இதே போன்று இன்னும் பல தொகுப்புகள் வருகின்ற போது உடனுக்குடன் தெரியப்படுத்த நானும் தயாராக இருக்கிறேன். அதுக்கு முதல் Mr ஈழத் Tamilan எனது யூடியூப் சேனலுக்கு நிறைய பேர் உங்களுடைய ஆதரவுகளை தந்து கொண்டிருக்கிறீர்கள். எல்லோருக்குமே என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். இந்த காணொலிக்கு நீங்களும் புதுசாக வந்திருந்தால் நீங்களும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்க. இந்த காணொலி பிடிச்சிருந்தால் உறவினர்கள் நண்பர்களுடனும் பகிர்ந்து கொண்டீங்கன்றால் எனக்கும் ஒரு ஆதரவாக இருக்கும். தொடர்ச்சியாக காணொலிகளை செய்வதற்கு இன்னும் ஒரு தொகுப்போடு சந்திக்கலாம். உங்களிடம் விடைபெறும் நான் என்று உங்கள் அன்பின் ஈழன். வணக்கம்.